நான்காவது, சிங்கத்திற்கு மனுஷ இருதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எதை குறிக்கிறது? பொதுவாக மிருகங்களுக்கு மிருகத்தின் இருதயம்தான் இருக்கும். அப்போது சிங்கத்திற்கு மிருகத்தின் இருதயம்தான் இருக்க வேண்டும். இங்கே சிங்கத்திற்கு மனித இருதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தீர்க்க தரிசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அதன் அர்த்தம் என்ன என்பதை பார்ப்போம். நேபுகாத்நேச்சாருக்கு பெருமை, அகந்தை, மேட்டிமை என்ற மிருகத்தின் சிந்தனை, மிருகத்தின் இதயம் இருந்தது என்பதை வேத ஆதாரத்தை கொண்டு நாம் பார்க்கலாம். அவனுடைய இருதயம் மனுஷ இருதயமாய் இராமல் மாறும்படி மிருக இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட கடவுது. இப்படி இருக்கிற அவன் மேல் 7 காலங்கள் கடந்து போக வேண்டும். தானியேல் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வாக்கியம். இந்த வசனத்தின்படி நேபுகாத்நேச்சார் மனிதனாக இருந்தாலும் அவனுடைய சிந்தனையும் செயல்பாடும் மிருக சிந்தனையாகிய பெருமை, அகந்தை, மேட்டிமை, கர்வம் போன்ற சிந்தனைகளாக இருந்தது. இப்படி மிருக சிந்தனை கொண்டிருந்த அவன் இறகுகளை பிடுங்கி 7 வருடங்கள் மிருகங்களோடு வாசம் பண்ணும்படி தேவன் செய்தார். இவ்வாறு 7 வருடங்கள் கடந்த பிற்பாடு நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று சொன்ன அதே உதடுகள் பரலோகத்தின் தேவன் எந்த மனிதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்க சித்தமாயிருக்கிறாரோ அவனுக்குத்தான் கொடுக்கிறார் என்று நேபுகாத்நேச்சார் புரிந்து கொண்டார். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் ராஜாவுக்கு பரலோக தேவன் மிருக இருதயத்தை மாற்றி மனுஷ இருதயத்தை கொடுத்து அவனை சீர்படுத்தினார் என்பதை வேதத்தில் நாம் தெளிவாக வாசிக்கலாம். அதன் நிமித்தமாகத்தான் சிங்கத்திற்கு மனுஷ இருதயம் கொடுக்கப்பட்டது என்பது எதை குறிக்கிறது என்றால், நேபுகாத்நேச்சாருக்கு மிருக சிந்தனை இருந்தது, அதை ஆண்டவர் மாற்றி மனித இருதயத்தை, தூய்மையான இருதயத்தை அவனுக்கு கொடுத்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பாபிலோன் ராஜ்யம் ஆட்சி செய்த காலத்தை கூற விரும்புகிறேன். பாபிலோன் ராஜ்யம் கிமு 605 கிமு 539 வரை ஆட்சி செய்தது. கிட்டத்தட்ட 66 வருடங்கள் உலகத்தை ஆட்சி செய்தது. இந்த பாபிலோன் சாம்ராஜ்யம் யாரிடம் வீழ்ந்தது, எந்த சாம்ராஜ்யத்திடம் வீழ்ந்தது என்பதை பாபிலோன் ராஜ்யம் தோன்றுவதற்கு முன்பாகவே ஏசாயா பக்தன் தீர்க்க தரிசனமாக முன்னுரைத்திருக்கிறார். வசனம் வாசிக்கிறேன். இதோ நான் அவர்களுக்கு விரோதமாய் மேதியரை எழுப்புவேன். அவர்கள் வெள்ளியை மதியாமலும் பொன்னின் மேல் பிரியப்படாமலும் வில்லுகளால் இளைஞரை சிதைத்து விடுவார்கள். கர்ப்பக்கனியின் மேல் அவர்கள் இறங்குவதில்லை. அவர்கள் கண் பிள்ளைகளை தப்ப விடுவதும் இல்லை. ராஜ்யங்களுக்குள் அலங்காரமும் கல்தேயருடைய பிரதான மகிமையுமாகிய பாபிலோன் ஆனது தேவனால் சோதோமும் கொமோராவும் கவிழ்க்கப்பட்டது போல கவிழ்க்கப்படும். ஏசாயா 13ஆம் அதிகாரம் 17 முதல் 19ஆம் வாக்கியம். இதன்படி பாபிலோன் சாம்ராஜ்யம் மேதிய பெர்ஷியா சாம்ராஜ்யத்தினால் வீழ்த்தப்படும் என்பதை ஏசாயா பக்தன் தீர்க்க தரிசனமாக பாபிலோன் ராஜ்யம் தோன்றுவதற்கு முன்பதாகவே, நேபுகாத்நேச்சார் தோன்றுவதற்கு முன்பாகவே முன்னுரைத்திருக்கிறார் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியதா? மேதிய நாட்டின் தலைவனாகிய தரியுவும் பெர்ஷிய நாட்டின் தலைவனாகிய கோரேசும் இருவரும் இணைந்து பாபிலோன் சாம்ராஜ்யத்தை திட்டம் தீட்டி வீழ்த்தினார்கள். இந்த தீர்க்க தரிசனம் வேதாகமத்தில் முன்னுரைக்கப்பட்டபடியே துல்லியமாக நிறைவேறியது. வேதாகமம் உண்மைத்தன்மை கொண்ட புத்தகம் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். இதில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் ஒன்று இருக்கிறது. பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் இருதயம் மிருகத்தின் இருதயம் போன்று, மிருகத்தின் சுபாவத்தை போன்று, மிருகத்தின் எண்ணத்தை போன்று, மிருகத்தின் சிந்தனையை போன்று இருந்தது. அவனுக்குள் அகந்தை, பெருமை, கர்வம் நிறைந்து இருந்தது. ஆனாலும் அவனுடைய இருதயத்தை ஆவிக்குரிய அறுவை சிகிச்சை செய்த பரலோகத்தின் ஆண்டவர் மனித இருதயத்தை அவனுக்கு கொடுத்தார். அதாவது தன்னுடைய இதயத்தில் தாழ்மை, அன்பு, பரலோகத்தின் ஆண்டவரை பணிந்து கொள்வது என்று மனித இருதயத்தை அவனுக்கு கொடுத்தார். அன்றைக்கு நேபுகாத்நேச்சாரின் மிருக இருதயத்தை மனுஷ இருதயமாக மாற்றின பரலோகத்தின் தேவன் இன்றைக்கு நம்முடைய இருதயத்திலும் வெறுப்பு, கோபம், பெருமை, பொறாமை, எரிச்சல், குற்றம் கண்டுபிடிக்கிற கண்கள், குறை பேசுகிற உதடுகள், மற்றவரை அற்பமாய் எண்ணுதல், பழி போடுதல், இப்படி நம்முடைய இருதயத்தில் நிறைந்திருக்கிற மிருகத்தன்மையுடைய இருதயத்தை மாற்றி மனுஷகுமாரனாகிய இயேசுவின் இருதயத்தை, இயேசுவின் சிந்தனையை, இயேசுவின் எண்ணங்களை, இயேசுவின் யோசனைகளை நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாமும் அந்த அற்புத நிகழ்வு நமக்குள்ளாகவும் நடக்க ஒப்புக் கொடுப்போமா? நிஜமாகவே வேதாகமத்தின் ஆண்டவர் நம் இதயத்தை மாற்ற வல்லவராயிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். வேதாகமம் முன்னுரைத்தபடியே தீர்க்க தரிசனம் நிறைவேறியது என்பதையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆமேன், ஆமேன்.